madurai யில் வக்ஃப் திருத்த சட்ட மசோதா நகல் எரிப்பு போராட்டம். டோட் மத்திய அரசு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாக madurai sdpi ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக வக்ஃபு திருத்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் உபுலாபடித்துறை பகுதியில் நடைபெற்றது. கட்சியின் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அபுதாஹிர் தொகுப்புரையும் வடக்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பக்ருதீன் வரவேற்புரையும் நிகழ்த்தினார்கள். டோட் தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர், வடக்கு மாவட்ட தலைவர் பிலால்தீன் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். டோட் தெற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷைபுல்லா கண்டன கோஷம் முழங்கினார். இறுதியாக தெற்கு தொகுதி செயலாளர் சமச்சு அப்துல்லா நன்றியுரையாற்றினார். டோட் இந்நிகழ்வில் ஆண்கள், பெண்கள் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வக்ஃப் திருத்த சட்ட நகலை எரித்து தங்களது கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்களை அடுத்த தாரை வார்க்கும். திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்தம் சட்டத்தை ஒரு போதும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.